அனைவருக்கும் வணக்கம். இப்போ யூடியூப்பில் சூப்பரான அப்டேட் வந்திருக்குங்க. நமக்கு எக்ஸ்ட்ரா போனஸ் கிடைக்க போது ஐம்பதாயிரம் வரைக்கும். ஸோ இது யாருக்கெல்லாம் வந்திருக்கு, யாருக்கெல்லாம் வரலை அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். ஃப்யூச்சரில் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். சைடில் பாருங்கள், நீங்கள் Y T studio open பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்திருக்கும். இந்த மாதிரி வந்திருக்கிற சேனல் ஒர்த்தான சேனல், வேல்யூபிளான சேனல்னு சொல்லிட்டு யூடியூப்பே செலக்ட் பண்ணி ரேண்டமாக இந்த மெசேஜ் அமைச்சிருக்காங்க. இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரெவன்யூ கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லை, இதுக்கு என்னென்ன எலிஜிபிளாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் சேனலுக்கு கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் வந்திருக்க வரக்கூடாது, அதாவது இது அப்ளை பண்ணுற சமயத்தில் இருக்கக்கூடாது, காப்பிரைட் ஸ்ட்ரைக் இருக்கக்கூடாது, தொடர்ந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கணும், என்கேஜ்மெண்ட் நல்லா இருக்கணும், லைக்ஸ், கமெண்ட், வாட்ச் டைம் இது எல்லாமே கரெக்டாக இருக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா ஆட்சென்ஸுக்கு மேலான ஒரு ரெவன்யூ நமக்கு கிடைக்க போகுது. ஸோ இது எல்லா சேனலுக்கும் வருதா இல்லையான்ட்டு லாஸ்ட்டாக சொல்கிறேன். வர்றதுக்கு என்ன பண்ணணும்னு லாஸ்ட்டாக நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. மேக்ஸிமம் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்டு நம்ம ரெண்டு மாசத்துல சம்பாதிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு போனஸ் கொடுக்க போகிறாங்க. பார்த்தீங்கன்னா இதுக்கு எந்த ஒரு ரெக்யூர்மெண்ட்டும் தேவையில்லை. இருக்கிற ஆட்சன்ஸ்லேயே இந்த வந்து போனஸ் கிடைக்கும். இந்த போனஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆடியன்ஸ் என்கேஜ்மெண்ட், வியூஸ், லைக்கு இதெல்லாம் பொறுத்து அவங்களாம் இந்த ஐம்பதாயிரம் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா. அது வந்து அதிகமாக போச்சுன்னா அதிகமாக போனஸ் கொடுப்பாங்க, கம்மியாக வந்துச்சுன்னா கம்மியாக கொடுப்பாங்க. ஸோ இது ஒரு நல்ல நோட்டிஃபிகேஷன், நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ கண்டிப்பாக இதை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஆன் பண்ணி வைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக சொல்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெகக்னிஷன் ஃப்ரம் யூடியூப். இந்த மாதிரி செலக்ட் பண்ணாவே அந்த சேனல் ஒரு ஒர்த்தான சேனல். ஏன்னா யூடியூப்பே செலக்ட் பண்ணி தான் அந்த நோட்டிஃபிகேஷனே அனுப்புவாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்கம் அதிகரிக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபியூச்சரில் உங்கள் சேனலுக்கு நிறைய ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. யூடியூப் சைட்லேருந்து நிறைய இன்வைட் பண்ணுவாங்க உங்க இன்வைட் பண்ணுவாங்க உங்களை, சரிங்களா? இது வந்து சேஃபான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான், யூடியூப் சைட்லேருந்து தான் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இது எப்படி ஆன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆப்பை நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்டேட் பண்ணலைனாலும் சில பேருக்கு இதுக்கு வராது. ஸோ ஆப்பை அப்டேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இங்கே பாருங்கள், you are invited earn up to fifty thousand. So sign up by September ten for chance to earn up to ஐம்பதாயிரம் போனஸ் கிடைக்கும். அதாவது இது சைன்இன் நீங்கள் பண்ணணும். இதுக்கு சைன்இன் பண்ணுற டேட் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பத்துக்குள்ளே பண்ணணும், இல்லைனா இது போயிடும். இப்போது இதை நான் டச் பண்ணிக்கிறேன், இல்லை நோட்டிஃபிகேஷனில் இருக்கும், நீங்கள் அதை டச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயே கொடுத்துருப்பாங்க. நான் சொன்னேன் இல்லையா இதுக்கு முன்னாடி டீட்டெயில்ஸ் அது எல்லாமே இங்கேயே கொடுத்துருப்பாங்க. ஒன்ஸ் நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சைன் அப் நவுன் கொடுத்துக்கோங்க.
நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், அது வந்து லோட் ஆகிட்டுருக்கு. லோட் ஆகி நெக்ஸ்ட் பேஜுக்கு போகும். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் மெயில் போட்டுக்கணும். இந்த மெயிலில் நீங்கள் என்ன போடுறீங்கன்னா உங்களுடைய ஆட்சென்ஸ்க்கான மெயில் ஐடியை நீங்கள் போடணும். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்விட்ச் அக்கௌண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் டச் பண்ணி உங்களுடைய ஆட்சென்ஸ் மெயில் ஐடி இங்கே தான் இருக்கும், அதை நீங்கள் உள்ளே கொண்டுட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு ஓகே கொடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மெயில் ஐடி நீங்கள் கொடுக்கணும். மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே நீங்கள் கொடுத்துக்கலாம். இந்த இடத்துல யூஆர்எல் கொடுக்கணும், channel I D. So channel I D வந்து குரோமில் இருக்கும், காப்பி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஆல்ரெடி காப்பி பேஸ்ட்டு பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கிட்டு சப்மிட் அப்படின்னு நீங்கள் கொடுத்துருங்க. சரிங்களா? சைன்இன் பண்ணதுக்கப்புறம் அதாவது இந்த மாதிரி ஒரு மெயில் வரும், நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்ல. What was received அப்படின்ட்டு அவங்க ஒரு மெயில் அனுப்புவாங்க. ஸோ கண்டிப்பாக இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் யாருக்கெல்லாம் வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் இதுக்கிடையில் உங்களுக்கு கம்யூனிட்டி ஸ்ட்ரைக், காப்பிரைட் ஸ்ட்ரைக் ஏதாவது வந்துச்சுன்னா இந்த போனஸ்க்காக சப்மிட் பண்ணிங்க பார்த்தீங்களா, இந்த ஃபார்ம் வந்து கேன்சல் ஆகிடும். ஸோ இதனுடைய கண்டிஷன், இது எப்படி அப்ளை பண்ணணும், இது எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். சரி, ஸோ கண்டிப்பாக இந்த மெயில் யார் யாருக்கெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ வந்திருந்தால் அதனுடைய கண்டிஷன், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது எப்படி அப்ளை பண்ணணும், நெக்ஸ்ட்டு என்ன மெயில் வரும், அது எல்லாமே சொல்லியிருப்பேன். ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, புதிய யூடியூபர்ஸ் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரிஞ்சுக்கணும். என்னுடைய பிளேலிஸ்ட்டை பாருங்கள். Eight nine four six zero one four double five seven இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். கண்டிப்பாக நீங்கள் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக வாட்ஸ்அப் சேட் பண்ணிக்கலாம். சரிங்களா?